ஒரு ஒளிவொலி ஸ்தாபனம் எங்களது மரியாதைக்குரிய உடன்படியை சிறந்த பி கே சகோதரி ரேடியோ
எப்பா தொழில் தொழில் வளர்க்குறாப்புல, பாட்டை போட்டு தொழில் வளர்க்குறாப்புல,
ஆபரேட்டரா ஓனர் ஓனரேவா நீங்களே உங்களுக்கே பாட்டு போடு.
பெரிய ஓனருக்கு போட்டு இருக்காப்புல, பெரிய ஓனருக்கு இவரு நல்ல முதலாளி.
நம்ம முதலா ஏன்னா ஊர்ல இருந்து கிளம்பும் போது ரெண்டு விஷயத்துக்காக சாமிகிட்ட வேண்டிக்குவேன்.
என்ன விஷயம் அது?
எக்கோ ஆஃப் பண்ணிருங்க, எக்கோ ஆஃப் பண்ணிருங்க. ஒண்ணு, போற ஊர்ல நல்ல ரசிகர்கள் இருக்கணும்னு வேண்டிட்டு வருவேன்.
ரசிக்கணும்னு.
ஆஹ் ரசிக்கணும்னு. ஆனா அந்த வேண்டுதல் உண்மையிலேயே இன்னைக்கு நல்லபடியா நிறைவேறி இருக்கு.
சரி, Super super.
அருமையான ரசிகர்கள். ரெண்டாவது நான் வேண்டிட்டு வர்றது என்ன தெரியுமா?
அது என்னதுண்ணே?
ஆத்தா முத்துமாரியம்மா, இன்னைக்கு போற ஊர்ல மைச்செட்டுக்காரு தயவு செய்து பொண்டாட்டியோட சண்டை போடாம வரணும்னு வேண்டிக்குவேன்.
ஆ ஆ யோ, அவர் சண்டை போட உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் தெரியுமா?
ஆ
அவர் சண்டை போடலைன்னா தான் பிரச்சனை கிடையாது.
சரி, என்ன உனக்கு பிரச்சனை?
சண்டை போட்டாப்புலன்னு வச்சுக்க, அங்க உள்ள கோபத்தை பூரா இதுல திருவிட்டு இருப்பாரு.
அதை பத்தி
அவ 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 சொல்லிட்டாளோ அங்க என்ன என்ன ஆமா அங்க மண்ட முடிய பிடிக்க முடியாம என்னனே ஏனே என்ன என்ன
இப்படியா பேசுன? நம்மட இல்ல, அவர் வந்ததுல இருந்து நோய் நோய்ங்கிறாப்ல.
ஆமா என்னண்ணே என்னண்ணே நல்லா தானே போயிட்டு இருக்கு, எல்லாரும் உட்காந்து ரசிக்கிறாங்கல்ல. ஆஹ் நாடகம் தானே ஓடிக்கிட்டு இருக்கு கிட்டத்தட்ட.
நாடகம் கராட்டா போட்டுக்கிட்டு இருக்கியா?
இல்ல நான் அவரை கவனிக்க கூடாதுன்னு தான் இங்கிட்ட மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, அவர் ஒரு ஆளை நம்ம குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா மூன்றரை லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி நாடகத்தை வைக்கிறாங்க. வெறும் நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயில நீங்க கெடுத்து விட்டுறக்கூடாது. டான்ஸ் பிள்ளை பின்னாடி வந்து பாருங்க, இந்த தானே கொட்டாய்க்கு பின்னாடி வந்து பாருங்க. என்னென்ன உன் வீட்டுல இல்லாத இங்க வந்து பார்க்க போறேன்? மாயா பழையாளா? ஓ உன் கனவு கண்ணியா? அது அது ஆமா, பார்க்க நல்ல பெரிய மனுஷன் மாதிரி இருக்க, நீ இந்த வேலையை பண்ணலாமா? நல்லா ரசிச்சு பாக்குற. ஆமா, நீ திடீர்னு பொம்பளை மேல இப்படி விருப்பம் படலாமா? ஆமா, உன் மண்டை மனுஷனை பார்த்தாவே தெரியுது. சரி விடுங்க, அவரு பாவம், அவரோட ஆர்வம் பொம்பளை புள்ள மேல. சொல்றேன் அண்ணே, உனக்காக நான் சொல்லாம, உண்மையிலேயே எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மரியாதையான ஆளு, நல்லா ஆளு பாக்குறது தங்கமானவர். காலையில போய் அண்ணன்ட்ட பேசு, வாங்க தம்பி டீ சாப்பிடுங்க பாரு.
ஓஹோ, இப்ப பேச காரணம்
அவரு ஏன் இப்ப அப்படி பேசுற? அவர் உள்ள போயிருக்கானே ஒரு கேடு கட்டவன், அவன் தான் காரணம்.
அவன் யாரு எனக்கு தெரியாம போனது.
அவன் தெளிவா இருந்தானா இவர் பேச மாட்டார்.
ஆ,
ஆமா, இவரு தான் அவர் அவரு தான் வந்து இவரை கெடுக்கிறது.
உங்க கண்ணுக்கு தெரியுதோ?
ஏன் கண்ணுக்கு கண்ணார பாக்குறேன்டா தெரியுது இல்ல, அண்ணன் இன்னுமே பேச மாட்டார், ஏன்டா இவங்கள்ட்ட வாய கொடுத்தோம்னு. அதுக்கு அடுத்தபடியாக சிறப்பான முறை ஏன் ஒரு விஷயம் தெரியுமா? ஒளி ஒளி அமைப்பை நம்ம பெருமையா சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா.
ஒரு நாடகத்தை நல்லபடியா தூக்கி நிறுத்துவதும், ஏன்னா பத்து மாதம் சுமர்ந்து ஒரு குழந்தையை பெற்று எடுப்பதும் இந்த மைச்செட்டு போடுறதும் ஒண்ணுதான்.
ஆ, கரண்ட் வேலை இல்ல,
ஏன் தெரியுமா? காரணம் என்ன? ஒரு டாக்டர் பாருங்க, ஒரு குழந்தையும் தாயையும் காப்பாத்தி விடுறதுதான் டாக்டரோட கடமை.
தாயே சேயம் காப்பாத்துறது
ஆமா, பிள்ளையையும் காப்பாத்தணும், அம்மாவையும் காப்பாத்தணும். அதே போலதான் மைக் செட்டுக்கார், அவர் ஒரு மருத்துவர் தான் எங்களுக்கு.
எப்படி?
ஏன்னா நாங்கெல்லாம் குழந்தைகள் மாதிரி, எங்களையும் காப்பாத்தணும், தாயா இருக்கிற ஒரு தொழிலையும் காப்பாத்தணும். ரெண்டையுமே இன்னைக்கு அண்ணன் காப்பாத்திக்கிட்டு இருக்காரு. முதல்ல உங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி. எல்லாரும் கை தட்டலாம்.
சொல்றேன் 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 அதை நான் விட்டுட்டேன், சொல்லிடுறேன். சிறப்பான முறையில் எங்களுக்கு இந்த வண்ண திரையரங்கத்தை அமைத்து கொடுத்திருக்கும் மரியாதைக்குரிய சீன் அமைப்பு கே கண்மணி அம்பாள், சீன் அமைப்பு செண்டலைப்பட்டி உரிமை கே பாண்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம்.
கண்ணாடி மாதிரி இருக்கு பாரு.
ஆமா, எங்களோட மானத்தை காப்பாத்துறது வண்ண திரையரங்கம் தான். ஆமா, அதுக்கு பின்னாடி உட்கார்ந்து என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. வெளியில வரப்ப நாங்க ஜிகு ஜிகுன்னு வருவோம். ஆனா உள்ள உட்காந்துட்டு கோட்டிங் போயிட்டு இருக்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
ம்
சரி, எல்லாமே சொல்லிட்டு போயிட்டு வாங்க. என்ன என்ன அண்ணே மைக்கேல் சார், நீ ஏன் கூப்பிட்டுருக்கா என்ன யாரு பேரை சொல்லாம? ஆ இல்லையே, அதாவது நம்ம வந்து ரொம்ப நேரம் நிக்க கூடாதுங்க.
ஏப்பா வயித்த கலக்குதா? அப்புறம் ஏன் விளையாம விடுற போற?
டக்கு டக்குன்னு அடுத்த ஆளை கூப்பிடணுமா இல்லையா?
கூப்பிடா சரி, எல்லாரும் பேரும் சொன்னல வரிசையா, சீன்ல இருந்து மைக் செட்ல இருந்து போலீஸ்காரவங்க எல்லாரும் நல்லா வரவேற்சல.
ஆ ஆ அப்புறம் என்ன?
இந்த பொம்பளை பிள்ளை கூட்டியாந்திருக்கியா கூட்டியாரலையா?
அதுதான் அதுதானே இப்பதான் நான் அவருக்கு அவ்வளவு புத்திமதி சொன்னேன்.
ம் ஆ
என் கூட வந்திருக்க நீயே இது பண்ணலாமா?
தேவைப்படுது இல்ல சொல்லு.
சரி, இருந்தாலும் முக்கியமான ஆள் இல்லையா? ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, சிங்கார சிட்டு குடும்பம்ல உங்கள் புதுக்கோட்டையை சேர்ந்த வி கே மாயா அவர்கள் தான் உடன்.
அப்படி தூக்கி சொல்லு. ஓஹோ, எவ்வளவு துட்டு? நேற்று பூத்தாலே ரோஜா முட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. நேற்று பூத்தாலே ரோஜா முட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. கட்டி போடாத குமரி சிட்டு, கண்கள் பாடாதோ காதல் மெட்டு. நேற்று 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 பூத்தாலே ரோஜா முட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு.
ஓகே, அப்ப மாயா மாயா மாயால சாதாரண ஆளா?
ஹலோ,
இன்னைக்கு வருவாங்க பாருங்க, வந்தோடனே ஒரு மாயம் பண்ணுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக நாடகத்தை அமைத்து கொடுத்த நாடக அமைப்பாளர் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. கூப்பிட்ட குரல் கோடி ஒரு நல்லவர், உள்ளவர், நாடகம் உள்ளவர், சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர் என்ற பெயரையும் புகழையும் பெற்று வரும் அருமை தம்பி எங்களது உடப்பம்பட்டியை சேர்ந்த நாரதர் கழக பிரியரும் துணை ராஜ நடிகருமாகிய உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா அவர்கள் நாடகத்தை சிறப்பான முறையில் அமைத்திருக்கிறார். இந்த நாடகம் மட்டுமல்ல, வேற எந்த நாடகங்களாக இருந்தாலும் சிறந்த நடிகர்களையும் சிறந்த ஒரு இசை கலைஞர்களையும் கொண்டு சிறப்பான முறையில் அமைத்து நடத்தி தருவார். நாடகத்தை அமைக்க வேண்டும் என்றால் அருமை தம்பி எங்களது நாரதர் உடப்பம்பட்டியை சேர்ந்த ஆர் கார்த்திக் ராஜா. முதல்ல நாடகம் அமைக்கிறதெல்லாம் சரி, அவரை எப்படி நாங்க தொடர்பு கொள்வதுன்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும்ல, அவங்களுக்காக நம்பரையும் சொல்லிடுவோம்.
இருக்கும்ல.
எல்லாரும் உங்க செல்ல கையில எடுத்து வச்சுக்கிட்டு இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு இருபத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்னு ஐம்பத்தி ஒன்பது, தொண்ணூறு இருபத்தஞ்சு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்னு ஐம்பத்தி ஒன்பது. இந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா நூத்தி எட்டுக்கு கூப்பிட்டா கூட அந்த ஸ்பீட்ல வராது. என் தம்பி கார்த்திக் ராஜா வந்துருவாப்புல. அருமையான முறையில் நாடகத்தை அமைத்து கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு நாடகத்துக்கான வருகை அனைவரையும் வருக வருக.
ஆறு மணிக்கு மேல கூப்பிட வேண்டாம், பத்து மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போன் அடிச்சுட்டே இருங்க.
ஆஹ் ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மத்த நேரம்லாம் கொஞ்சம் தூங்குற நேரம்,
ஆறு பத்து மணில இருந்து அஞ்சு மணி வரை அடிங்க.
மண்டே தூங்குற நேரத்துல சாப்பாடு உபயம் செய்து கொடுத்திருக்கும் மரியாதைக்குரிய இ மலமட்டி எம் அழகு பாண்டி. அருமையான சாப்பாடு உபயம். சாப்பிட்டீங்களா?
Super super.
சாப்பாடு அருமையான ஏற்பாடு. வந்தவர்கள் இன்முகத்தோடு வரவேற்று.
ஏப்பா திட்டி போட்டாங்கப்பா சாப்பிடும் பொழுது ரெண்டு வேறையா?
அப்படியா?
எதுக்கு நீ கேளுங்க.
எதுக்குப்பா எதுக்கு?
எத்தனை முட்டை ஆ அப்படின்னு சொல்லி நாலஞ்சு முட்டையை வச்சுட்டாங்களா?
என்னப்பா அப்படி சாப்பிடுறிய, கொஞ்சமா சாப்பிடுறிய எப்படி இது என்னமோ சொல்ல வர்றாப்புல,
சாப்பிடணும்யா. என்ன ஆ அதான் அவரே சொல்றாரு, அப்படி சொல்றாங்களா?
அதை வச்சு கொஞ்சமா திக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அருமையான சாப்பாடு, அருமையான ஏற்பாடு. மக்கள் மனசை தாண்டி எங்கள் நடிகர்கள் மனசை சிறப்பான முறையில் சாப்பாட்டுல குளிர வைத்த குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த ஆமா நன்றி நன்றி.
சூப்பர் சூப்பர், அருமையான சாப்பாடு, உபசரிப்பல்ல உபசரிப்பு பாரு.
சாப்பாடு உபயோகம் செய்த எம் அழகுபாண்டி இ மலம்பட்டி அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சிறப்பான முறையில் இங்கு சீன் அமைத்துக் கொண்டிருக்கும் சீன் அமைப்பாளர்களுக்கு ஒரு உபயம், சீன் சுபயம் நமது வெளுத்தகரைப்பட்டியை சேர்ந்த ஏ மாயழகு எம் கச்சம்மாள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பூ மாலை உபயம் செய்து கொடுத்திருக்கும் ஆர் மாயக்கண்ணன் ஆர் ராகுல் பொன்னாடை உபயம் செய்து கொடுத்திருக்கும் K Nevuliyappan K Tamilarasu S Nevulinathan அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மற்றும் வானம் உபயம் குங்கம்பட்டி கோபால் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எல்லாரும் பேரையும் இதுல சொல்லிட்டேன். மற்றும் சிறப்பான முறையில் எங்களை போன்ற சிறிய சிறிய நடிகர்களையும் பெரிய அளவில் இன்றைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அனைத்து நாடுகள்லையுமே பார்க்கக்கூடிய அளவுக்கு, அதாவது நம்ம அவரு வேற பயன்படுத்தாப்புல யூடியூப் சேனல் வழியாக எங்களை சிறப்பான முறையில் வீடியோ எடுத்து அதை இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒரு நடிகர் பேரை சொன்ன உடனே முதல்ல யூடியூப்ல வராங்களான்னு போய் செக் பண்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் எங்களை எல்லாம் யூடியூப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொண்டு போய் சிறப்பான முறை அனைத்து மக்களும் பார்க்க வேண்டிய அருமையான முறையில் இங்கு வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் எனது அருமை அண்ணன் உடன்பிறவா சகோதரர் நமது மதுரை அருகாமையில் உள்ள ஒத்தக்கடையை சேர்ந்த triple K Kannan, triple K Tamilan அவருடைய உரிமையாளர் கண்ணன் அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஏன்னா இன்னைக்கெல்லாம் நடிகர்களை தேர்வு செய்யறதுல இருந்து சிறப்பான நடிகர்களை தேர்ந்தெடுத்து போடுற அளவுக்கு இன்னைக்கு நம்மளையெல்லாம் வளர்த்து விடுறாங்கன்னா அண்ணன் இந்த மாதிரி ஆள் தான். எனக்கு தெரிஞ்சு யூடியூப் சேனல்னு முதல்ல ஆரம்பிச்சது ரெண்டே பேர். ஒன்னு ரெண்டு பேர்ல மூணு பேர். ஒன்னு திருவேலங்குடி சுப தங்கராஜ், ரெண்டாவது மாயக்குளம் மாதவன்.
ஆமா,
அதற்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருந்தது அண்ணே நமது ட்ரிபிள் கே தமிழன்.
அவர் எப்படின்னு கேட்டா
அவர் தான் ஆரம்பிச்சது. இன்னைக்கு பல பேர் வீடியோ தூக்கிட்டாலே. சரி, எல்லாரும் முளைக்கிட்டோம்ல. அருமையான ஒளிப்பதிவாளர் அண்ணனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எல்லா பேரையும் சொல்லிட்டேன். கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனா போய் பார்த்தேன், புள்ள பாவடையோட தான் நிக்குது. உட்காரு, அவரு கிளம்பிட போற அண்ணே உட்காரு, இந்த அனுப்பிச்சு வந்துருவோம். ஜிகு ஜிகு பாவடையை கட்டி நிக்குது.
சுகுணா பாவடையா
ஆமா, அது பிள்ளையெல்லாம் அனுப்புறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். பப்புன்னு வந்தாப்புல நோட்டீஸை பிடிச்சாப்புல போயிட்டாப்புலன்னு சொல்லிடக்கூடாது. நான் மறுபடியும் சொல்றேன் என்னன்னா, இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் கூட கிடையாது, ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு போரே நடந்துச்சு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும். ஆனா இன்னைக்கு ஒற்றுமை போர்லாம் நிப்பாட்டிட்டாங்க. ஆனா அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
அந்த ராணுவ வீரர்கள், இந்திய ராணுவ வீரர்கள் ஒரு சிறிய பிரச்சனையை கூட நம்ம தமிழ் மாநிலத்திற்கோ பல மாநிலத்துக்கோ கொண்டு வரல. அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பான முறையில் ஒரு பாதுகாப்பை கொடுத்து இன்னைக்கு பாகிஸ்தானே பய பயப்படுற அளவுக்கு ஒரு சிறப்பான பாதுகாப்பை நமக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களை போன்ற ஒரு ராணுவ வீரர்களுக்கு நம்ம ஒரு கைத்தட்டலை கொடுக்கணும். அதே போல நம்மளாம் இன்னைக்கு ஒற்றுமையா சந்தோஷமா உட்கார்ந்து இந்த நாடக நிகழ்ச்சியை கண்டுகளிக்கிறோம்னா அதுக்கு முக்கியம் அவர் போல ஆள்கள் தான். அதே போர் விமானம் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம மாநிலத்திலே ஒரு குண்டை போட்டு இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம அவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமா?
இருக்க முடியுமா?
முடியாது. அந்த சந்தோஷத்தை தக்க வைத்த அந்த
நம்மளை சந்தோஷப்படுத்தி அவங்க சந்தோஷம் இழந்திருக்காங்க.
கிட்டத்தட்ட எத்தனையோ ராணுவ வீரர்கள் இதுல பலியா இருக்கிறாங்க. அண்ணே, ஒரு உண்மையா நடந்த சம்பவம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தான் நாட்டுல ஒரு குழந்தைக்கு பாருங்க, பாகிஸ்தான் நாட்டுல உள்ள ஒரு குழந்தைக்கு மாற்று இதயம் பொருத்தினாதான் அந்த குழந்தையோட உயிர் பிழைக்கும் சொல்லி, பாத்தீங்களா, மாற்று இதயம் பொருத்தினாதான் அந்த குழந்தை உயிர் பிழைக்கும் சொல்லி எல்லா நாட்டிலையுமே இதயம் தேடினாங்க.
ஆஹா ஆ
ஒரு நாட்டுல கூட அந்த குழந்தைக்கு மாற்று இதயம் பொருத்த முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாங்க.
ஆஹா
கடைசியா எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவில வந்து பார்ப்போம்னு சொல்லி இந்தியாவிலே தமிழ் மாநிலத்துல சென்னை ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல்ல அந்த குழந்தைக்கு மாற்று இதயம் பொருத்தலாம்னு சொல்லி குழந்தையை அழைச்சிட்டு வந்து மாற்று இதயம் பொருத்தி குழந்தையை சந்தோஷமா உயிருடன் அனுப்பி வச்சாங்களாம். இதயமே இல்லாமல் வருபவர்களுக்கு கூட இதயம் தந்து அனுப்புவது நம் தமிழர்களுக்கு நிகர் யா, அப்படிப்பட்ட தமிழ் மண்ணில் பிறந்த நம்ம எல்லாரும் சந்தோஷப்படணும்.
சபாசியா.
உங்களை பற்றி என்னை பற்றி முதல்ல தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் சின்னவன் சிறியவன் உங்கள் வீட்டு பிள்ளை புதுக்கோட்டையை சேர்ந்த என் எஸ் மனோகரன் ஆகிய நான் பபுனாக நடிகை காத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படி வரை நாடகத்தை இதே போல் அமைதியான முறையில் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
அடி என்னடி ராக்கு,
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி,
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை அவ கழுத்துக்கு பொருத்தமடி.
அடி நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும்
அவ கண்ணுக்கு வருத்தமடி.
சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா. அத்தை அவ பெத்த என் முத்த என் முத்தம்மா முத்தோடு முத்து சரமோ.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சான இழுக்குதடி.
தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தி, தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தி, நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி இந்த கதையில இருக்குதடி. அந்த சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடந்ததடி. தப்பாமலவரை நான் திரையெடுப்பேன், ஒன்று இரண்டாக இருக்கட்டுமே. என் அத்தை, அது முத்த, என் முத்த, என் முத்தம்மா, முத்தோடு முத்து தருமோ. அடி B B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். B B டும் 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 B B B டும் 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 பி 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 டும் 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 டும். எத்தனையோ பாசங்கள் இருந்தாலும் அண்ணன் தம்பி பாசத்திற்கு ஈடாத வகையில் அண்ணன் தம்பி பாசத்தை போற்றிவிட்டு பின்பு கதைக்கு செல்வோம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. முத்துக்கு முத்தாக. தாயார் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு வாக்கும் அறிந்ததில்லை. தாயார் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு வாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் நின்னான் வாழுகிறேன் உங்களை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்த ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமாடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமாடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமாடா. நூறாண்டு காலம் வரை மாறாத பாசமாடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. முத்துக்கு முத்தாக. நன்றி நன்றி. லிங்கம் வடக்கல்பட்டி சார்பாக ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு வழங்குகிறார்கள். நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.